Yazhpanam Chemmani சித்துப்பாத்தியில் தொடர்ந்தும் மனித புதைகுழி தோண்டப்பட்டு வருகிறது. எட்டாவது நாளாகவும் அங்கு மனித புதைகுழி தோண்டப்பட்டு எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இரண்டு சிறுவர்களின் எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் சேலை ஒன்று போன்றதான ஆடை ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அகழ்வு பணியில் ஈடுபட்டுள்ள பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு கிருஷாந்தி குமாரசுவாமி கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட இடத்தில் சுமார் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு பின்னர் அவரதும் அவருடைய தாய் மற்றும் சகோதரன் உறவினராகிய உடல்கள் மீட்கப்பட்டதிலிருந்து இரண்டு தடவைகளாக செம்மணியில் இவ்வாறான புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அந்த வகையில் தற்போது புதிய புதைகுழி சித்துப்பாத்தி என்ற மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்டு தொடர்ந்தும் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதில் குறிப்பாக இதுவரை நாற்பது மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதில் முப்பத்தி நான்கு எச்சங்கள் முழுமையாக மீட்கப்பட்டிருக்கின்றன. இதுவரைக்கும் சுமார் மூன்று சிறுவர்களின் எண்புக்கூடுகள் என்று அடையாளப்படுத்தப்பட்ட எண்புக்கூடுகளும் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அதில் ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தொண்டு நிறுவனத்தால் கொடுக்கப்பட்ட பாடசாலை பை மற்றும் ஒரு பொம்மை என்பனவும் கண்டெடுக்கப்பட்டன. இதனை அடுத்து இந்த புதைகுழிக்குள் தாய் மற்றும் சிறுவர்கள் என அனைவருமே கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே கிருஷாந்தி குமாரசுவாமியின் கொலை வழக்கில் மரண தண்டனை பெற்றுள்ள சோமரட்ன ராஜபக்ச வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தியில் சுமார் முன்னூறு தொடக்கம் நானூறு வரையான பொதுமக்கள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அதன் அடிப்படையிலேயே தற்போது இந்த அகழ்வு பணிகளும் இடம்பெற்று வருகின்றன. இலங்கையில் நேற்று மாத்திரம் இரண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. குறிப்பாக கொழும்பின் அருகிலுள்ள கம்பஹா மாவட்டத்தில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இதன் போது ஒருவர் கொல்லப்பட்டு இருவர் காயமடைந்துள்ளார்கள். வெவ்வேறு சம்பவங்களில் இந்த அனர்த்தங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஒரு சம்பவத்தில் உந்துருளியில் வந்த இருவர் இருவர் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்ததாகவும் அதில் ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மற்றும் ஒருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதேவேளை போதை வஸ்து தொடர்பான சந்தேகத்தின் பேரில் சிலரை கைது செய்ய முயற்சிக்கப்பட்ட போது காவல்துறையிடமிருந்து தப்பிக்க முயற்சிக்கையில் காவல்துறை துப்பாக்கி பிரயோகம் செய்திருக்கிறது. இதன் போது ஒருவர் காயமடைந்தார். அந்த வகையில் நேற்று மாத்திரம் இரண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்று அதில் ஒருவர் உயிரிழந்து இருவர் காயமடைந்துள்ளார்கள். இலங்கை பொறுத்தவரையில் நாள்தோறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் பல்வேறு சமூக விரோத செயல்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கமை குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் காவல்துறையிலிருந்து தொடர்ந்து இடமாற்றங்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ரத்னபுரி காவத்தை பகுதியில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் இரண்டு இளைஞர்கள் கடத்தி செல்லப்பட்டு அதில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவமும் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் நேற்று இறந்தவரின் உடலை இறுதிக்கிரிகைக்காக எடுத்துச் செல்லப்படும் போது போலீசாருக்கும் இளைஞர்களுக்கும் இடையிலான முறுகல் ஏற்பட்டது. இதன் போது காவல்துறையினர் கண்ணீர் புகை பிரயோகத்தையும் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது.